கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் மூணு நாலு வசனத்தை வாசி தியானிப்போம். எபிரேயர் ரெண்டு மூணு நாலு.
கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையிட்டிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்?
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இரு சாராராக இருக்கிறோம். ஒரு சாரார் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம், அதாவது பூரணமாகுதலை நோக்கி நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்னொரு சாரார் ரட்சிக்கப்படவே இல்லை. சபைக்கு வந்து இன்னும் ஆரம்ப ரட்சிப்பையே அடையாமல் இருக்கிறவர்கள் ஒரு சாரார். அவருடைய இருதயத்தில் ஒரு கேள்வி, நான் எப்படி ரட்சிக்கப்பட முடியும், ரட்சிக்கப்பட நாம் என்ன செய்ய வேண்டும், how can I be saved? இன்னொரு சாரார் நாம் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அவர்கள் இருதயத்தில் வந்து நான் விடுதலையாக வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறேன், என்னால் முடியலையே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேங்கிற ஏக்கம். ஆனால் இங்கே நம்ம இந்த ரட்சிப்பை குறித்து கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். இந்த இடத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்னா, சோ கிரேட் எ சால்வேஷன், இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. எவ்வளவு பெரிதான ரட்சிப்பு? ஏன் இதை வந்து அவ்வளவு பெரிதான ரட்சிப்புன்னு நம்ம சொல்றோம்? ரட்சிப்புனா என்ன? ரட்சிப்பு என்றால் மீட்பு, விடுதலை. எதிலிருந்து விடுதலை? ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். ரோமர் ஆறு இருபத்தி மூணு.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
தெளிவா வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். இங்க வாசிக்கிறோம், பாவத்தின் முடிவு, சம்பளம்னா முடிவு, விளைவு மரணம். மரணம்னா என்ன? சரீர மரணம் அல்ல, ஆத்துமா மரணம். நம்முடைய பாவம் செஞ்ச உடனே நம்முடைய முதல்ல நம்முடைய இருதயத்துல தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவுல இருந்து நாம ரொம்ப தூரமா போறோம். நம்முடைய இருதயத்துல உள்ளதான சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி அதெல்லாம் நம்ம இழந்துடுறோம். உயிரை இழந்த உடல் போல சமாதானத்தை இழந்து, ஒரு சந்தோஷத்தை இழந்து, ஒரு மகிழ்ச்சியை இழந்து நாம் வந்து ஒரு துக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்றோம்.
அந்த பாவத்திலையும் ஒரு சந்தோஷம் உண்டு. அது அற்பமானது, தற்காலிகமானது. அதுல நிலையான அல்லது நீடித்த சந்தோஷம் கிடையாது. ஒரு இடத்துல மகிழ்ச்சியா இருப்பாங்க, இன்னொரு இடத்துல துக்கமா இருப்பாங்க. பாவம் செய்யும்போது சந்தோஷமா இருக்கும், அந்த இடத்தை விட்டு அகன்று போகும் பொழுதே துக்கம் வரும். என்றால் தேவன் தரக்கூடிய அந்த சந்தோஷம் வந்து நம்மை விட்டு போய்விடுகிறது. ஆனபடினால நம்முடைய ஆத்துமாவுல துக்கம், வருத்தம், கவலை. ஆக பாவத்தின் சம்பளம் மரணம். இப்ப ரட்சிப்பின் மூலமா என்ன கிடைக்குது அப்படின்னா, தேவனுடைய கிருபையினால நமக்கு கிடைத்ததான வரம் அப்படின்னா கிஃப்ட், நன்கொடை அல்லது ஈவு. அதுதான் நித்திய வாழ்வு. நித்திய வாழ்வுன்னா என்னன்னா, மரணத்துக்கு பின்னாடி மரணம் இல்லாம நித்திய நித்தியமா வாழ்ற வாழ்வு அல்ல. அது நரகத்துல உள்ளவங்களும் அப்படிதான் வாழ்வாங்க. ஆனால் நித்திய வாழ்வு என்பது நித்தியமானவருடைய வாழ்வு, துவக்கமும் முடிவில்லாம இருக்கக்கூடிய தேவனுடைய வாழ்க்கை. அவர் எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எந்த சூழ்நிலையிலையும் விடுதலையா இருந்தார், சமாதானமா இருந்தார், சந்தோஷமா இருந்தார், நிம்மதியாக வாழ்ந்தார். அவருடைய சந்தோஷம் வந்து தேவனுடைய பிரசன்னத்தினால வந்ததை ஒழிய, அவருடைய சந்தோஷம் வந்து அவரை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்னால வரல. பணம் வந்தா சந்தோஷம், போனா வருத்தம். நம்ம சொந்த பந்தங்கள் கூட இருந்தா சந்தோஷம், பிரிந்தா வருத்தம். அதெல்லாம் தற்காலிகமானது. அப்ப நீடித்த நிலையான ஒரு சந்தோஷம், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன், அது உலகம் தர்ற பிரகாரமா கிடையாது அப்படின்னு என்ன அர்த்தம்? அது என்றென்றைக்கு நமக்குள்ள இருக்கும். அதுதான் நித்தியமான வாழ்க்கை. இந்த பூமியிலே தேவனுடைய பிரசன்னத்துல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்தான், அவர் நம்மோடு கூட இருக்கும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம்தான் நிரந்தரமான சந்தோஷம். அது சூழ்நிலைகளை பொறுத்து மாறுவதில்லை. தற்காலிகமாக அப்படின்னு இழந்தாலும் நம்ம மறுபடியும் ஆண்டவரை தேடும் பொழுது உடனடியாக அவருடைய பிரசன்னத்துல நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். உடனே நமக்குள்ள சந்தோஷம் வருது. அதைத்தான் சங்கீதம் பதினாறு பதினொன்னுல வாசிக்கிறோம். In your presence there is joy. உங்களுடைய பிரசன்னத்துல நித்திய பேரின்பம், பேரானந்தம் உண்டு. உலகம் தரக்கூடிய சந்தோஷம்லாம் தற்காலிகமான. சாப்பிடும்போது சந்தோஷம் இருக்கு, நல்ல உடை உடுத்தும் போது விரும்பினது கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் இருக்கு, அல்லது உலக இன்பங்களை அனுபவிக்கும் போது கூட அது பாவத்தினால கூட ஒரு சந்தோஷம் தற்காலிகமா இருக்கு. ஆனா அதெல்லாம் உடனே போயிடும். அனித்தியமானது. அனித்தியமானதுன்னா சீக்கிரமாக கடந்து போகக்கூடியது, நிலையற்றது, தற்காலிகமானது. ஆனா நித்தியமானது அப்படின்னா நிரந்தரமானது, நீடித்து இருக்கக்கூடியது. அது சூழ்நிலைகளினால் மாறாது. அது எப்படி வருது அப்படின்னா தேவனுடைய பிரசன்னத்தினாலதான் வருது. அப்ப பாவம் செய்யற ஆத்மா சாகும் அப்படின்னா பாவம் செஞ்ச உடனே அது தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகி விடுகிறோம், அல்லது தூரமா போய் விடுகிறோம். அதனால நம்முடைய உள்ளத்துக்குள்ள தேவன் தரக்கூடிய அந்த பேர் ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம் நம்ம விட்டு போயிடுது. அதுதான் பாவத்தின் சம்பளம் மரணம்.
அப்ப பரலோகத்துல போகும்போது நித்திய நித்தியமா தேவனோடு கூட இருக்கிறதுனால அந்த சந்தோஷம் நித்திய நித்தியமா நம்மோடு கூட இருக்கும். அது விலகுவதே இல்லை. அங்கே போய் பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் தேவன் நம்முடைய சரீரத்தை அவருடைய சரீரத்துக்கு ஒப்பான இச்சையினால கெட்டு போகிற அந்த கேடான மாம்சத்திலிருந்து அவருடைய மகிமைக்கு ஒப்பான சரீரமாக மாற்றி விடுகிறதுனால நாம் பாவம் செய்ய மாட்டோம். சரி, இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவ்வளவு பெரியதான ரட்சிப்பு அப்படின்னு ஏன் சொல்றோம்? இன்னைக்கு உலகத்தில் உள்ள மனிதர்களாம் மதங்களை உருவாக்கி அந்த மதங்கள் மூலமாக எப்படி கடவுளை அடைவது அப்படின்னு வழி சொல்றாங்க. Man saying the showing the way to reach God. தேவனை அடைவது எப்படி, அல்லது சொர்க்கத்தை அடைகிறது, நித்தியத்தை அடைவது எப்படி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். இறங்கி வந்தவர் அவர் ஒருத்தர் தான், ஏறினவரும் அவர் ஒருத்தர் தான் வேதம் சொல்கிறது. அப்படின்னா தேவன் மனிதனை தேடி வந்தார், அதுதான் கிறிஸ்தவம். மனிதன் தேவனை தேடுகிறான், அது மதம். இன்னைக்கு மதங்கள் எல்லாம் அதைத்தான் கற்பிக்குது. நீ இப்படி பாவத்துக்கு நிவர்த்தி செஞ்சா, அதை செஞ்சா, இதை செஞ்சா கடவுளை அடையலாம், முக்தி அடையலாம் அப்படின்றாங்க. இது வந்து கடவுள் மனிதனை தேடி வந்த இந்த ரட்சிப்புக்கு தான் நாம் வந்து ரட்சிப்பு அப்படின்னு சொல்றோம். பாவத்திலிருந்து நமக்கு மன்னிப்பு தரும் பொழுது அந்த பாவத்தினால் வந்த தண்டனையிலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். அதுதான் ஆரம்ப ரட்சிப்பு, ரட்சிப்பின் முதல் படி. அதை அடையாமலே இங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ஏன் கிடைக்கல? அது எப்படி கிடைக்கிறது? ஏன் அந்த ரட்சிப்பை வந்து இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, எவ்வளவு பெரியதான ரட்சிப்பு அப்படி ஏன் அப்படி சொல்றோம்? இவ்வளவு பெரியதான ரட்சிப்பு அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து ஒரு வெள்ளி கிடக்குது, இரும்பு கிடக்குது, தங்கம் கிடக்குது. தங்கத்தை பார்க்குறவங்க என்ன சொல்லுவோம்? என்னடா தங்கம் இப்படி கிடக்கு அப்படி. ஏன்னா அது அவ்வளவுக்கு விலை அதிகம். தகரத்தை விட, இரும்பை விட, பித்தளையை விட, வெள்ளியை விட தங்கத்துக்கு விலை அதிகம். அதனால எவ்வளவு விலையேறப்பட்டது, இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லுவோம். வைரமே எங்கே இருக்குன்னு வச்சுங்க, ரொம்ப சின்னதா இருக்கும், அதுக்கு பல கோடி கூட விலை சொல்லுவாங்க. அவ்வளவு விலை, அடே அப்பா. ஏன்னா அதனுடைய மதிப்பு அவ்வளவு பெரியது, அது கிடைக்கிறதும் அவ்வளவு அரிது, அதுக்கு பெரிய விலைக்கிரயமே செலுத்தணும். அதனாலதான் அதை ரொம்ப விலை மதிப்பற்றதா சொல்றோம். ரட்சிப்பை ஏன் நம்ம அவ்வளவு விலை மதிப்பற்றதா சொல்றோம்? ஏன்னா அது எப்படி, யார் மூலமாக வருகிறது, அதனுடைய மதிப்பு என்ன, அதற்குள்ளே விலைக்கிரயம் என்ன என்பதை வைத்து தான் அது இவ்வளவு பெரியதான ரட்சிப்புன்னு சொல்றோம். இங்க என்ன வாசிக்கிறோம்? Why it is great? எபேசியர் ரெண்டு எட்டுல வாசிக்கிறோம். இந்த ரட்சிப்பு வந்து கிருபையினால நமக்கு வந்தது, அது நம்முடைய கிரியைகளினால் அல்ல. தங்கம் வெள்ளி போன்ற விலையேறப்பெற்ற பொருள்களை கொடுத்தெல்லாம் இந்த ரட்சிப்பை வாங்க முடியாது. நமக்கு பாவத்திலிருந்து, பாவத்தின் தண்டனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால் அது இரக்கத்தினால கிடைக்குது. தேவனுடைய முழு இரக்கம்.
வேற உலகம் முழுவதையும் கொடுத்தாலும் சரி, ஆண்டவர் சொன்னாரு, உலகம் முழுவதையும் கொடுத்தாலும் சரி, தன் ஆத்மாவுக்கு ஈடா மனுஷன் எதையுமே செய்ய முடியாது. அவ்வளவு பெரியதான ரட்சிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் முழுவதையும் பாவ மன்னிப்புக்கென்று நீங்க காணிக்கையாக கொடுத்தாலும் சரி, ஒரு ஆட்டை வெட்டுறது, மாட்டை வெட்டுறது, காணிக்கை போடுறது அதெல்லாம் இல்லை. தங்கத்தை கொடுத்தேன், தாலியை கழட்டி போட்டேன், நோ. நீ உலகம் முழுவதுமே கொடுத்தாலும் சரி, உன் ஆத்மாவுக்கு அது ஈடாகாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் ரட்சிப்பிற்கு அது ஈடாகாது. உன்னை அது நரகத்திலிருந்து மீட்க முடியாது உன் காணிக்கையினால, உன் பணத்தினால. இன்னொன்னு என்னன்னா, நம்ம அந்த எட்டு ஒன்பதுக்கு அடுத்து வாசிக்கிறோம், அது கிரியையினால் உண்டானதல்ல. நீ தான தர்மம் பண்றதுனாலயோ புண்ணியம் பண்றதுனாலயோ பாத யாத்திரை மேற்கொள்றதுனாலயோ நீ அந்த ரட்சிப்பை பெற முடியாது. அதுதான் இங்க வாசிக்கிறோம். வாசிங்க ரெண்டு எட்டு ஒன்பது வாசிங்க எபேசியர்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ம்
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
பாருங்க, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு. பாருங்க, கிருபையினா இரக்கத்தினால. இந்த பாவ மன்னிப்பு நம்ம எதனால பெற்றோம்னா தேவனுடைய இரக்கம், முழுக்க முழுக்க தேவனுடைய இரக்கம் தான். அன்டிசர்வ்டு ஃபேவரும்பாங்க, அன்மெரிட்டட் ஃபேவரும்பாங்க. அதாவது தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் தரக்கூடிய இரக்கம். எந்த தகுதியுமே நமக்கு கிடையாது. நம்ம செய்த பாவத்தை ஆண்டவர் நமக்கு இலவசமாய் மன்னிக்கிறார், இரக்கத்தினால மன்னிக்கிறார். அதற்கு எந்த பலியோ காணிக்கையோ பணமோ பொருளோ கிடையாது. அதுக்கடுத்து என்ன வாசிக்கிறோம்? ஒருவரும் பெருமை பாராட்ட அது முடியாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானதல்ல. நான் தான தர்மம் பண்ணேன், காணிக்கை கொடுத்தேன், பொருளை கொடுத்தேன், ஆட்டப்பாளி செலுத்தினேன், இப்படியெல்லாம் இது நீ பெற முடியாது. அதனால இது கிரியையினால் உண்டானது அல்ல. புண்ணியம் செய்ததுனாலயோ தான தர்மம் பண்ணதுனாலயோ நல்ல கிரியைகளை செய்ததுனாலயோ அல்லது நீ வந்து முந்தி பாவியாக வாழ்ந்தவன் இப்பொழுது நீதிமானாக மாறிவிட்டபடினால அல்ல. உலகத்துல சொல்ல முடியும், கடவுள் நியாயத்தீர்ப்பு நாள்ல வந்து உன்னுடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் ரெண்டு தராதல வச்சு நிற்பார், எந்த பக்கம் இழுக்குதோ அந்த பக்கம். இந்த கதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க. உன் பாவத்துக்கு ஈடாக, உன் ஆத்மாவுக்கு ஈடாக நீ எதையுமே வைக்க முடியாது. நீ எவ்வளவு தங்கத்தை வெள்ளியை பொண்ணை ஆட்டை மாட்டை எதை வச்சாலும் சரி, அல்லது உன்னுடைய நற்கிரியையில தானத்தை தர்மத்தை நீ வச்சாலும் சரி, உன் கிரியையினால உனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கவே கிடைக்காது. அதனாலதான் சொல்றேன், இது முழுக்க முழுக்க தேவனுடைய கிருபை. சரி, அங்க என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அதனால நம்ம பெருமை பாராட்டவே முடியாது. தேவன் இலவசமா தருகிறார், கொடையாக தருகிறார், நன்கொடையாக தருகிறார். அதனாலதான் அது விலையேறப்பட்டது. உலகம் முழுவதுக்கும் ஈடில்லாத ஒரு பெரிய விடுதலையை, ஒரு மன்னிப்பை தேவன் இலவசமாய் தருகிறார். அதனாலதான் அது விலையேறப்பட்டது. சரி, நமக்கு தர்றது இலவசம்தான், ஆனா அது விலையேறப்பட்டது.
நமக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பொருளை வந்து ப்ரெசென்ட் பண்றாருன்னு வச்சுங்களேன், அது நமக்கு வந்து ஃப்ரீ தான், நம்ம அதுக்கு விலைக்கிரை செலுத்தலை. ஆனா அது உண்மையிலே இலவசமா வந்ததா? இல்லை. இலவசம்ங்கிறதுக்கு ஓசிம்பாங்க தமிழ்ல, ஓசி அப்படி. ஓசின்னு என்ன அர்த்தம்? ஓசின்னு என்ன அர்த்தம்? அதர்ஸ் காஸ்ட் அப்படின்னா அதனுடைய விலைக்கிரயத்தை வேறொருவர் செலுத்தி விட்டார், நான் செலுத்தலைன்னு அர்த்தம். நமக்கு இயேசு இலவசமா தந்தார்னு என்ன அர்த்தம்? அதற்கு விலைக்கிரயத்தை அவர் செலுத்தி விட்டார், அதனாலதான் நமக்கு இலவசம். இப்ப கவர்மெண்ட்ல இலவசமா அரிசி கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்குள்ளே விலைக்கிரயத்தை கவர்மெண்ட் செலுத்திருச்சு, அதுதான் இலவசம்னு சொல்றோம் நமக்கு. ஓகே, இலவசமாய் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அந்த ரட்சிப்பு எப்படி வருதுன்னா விசுவாசம். விசுவாசம்னா என்ன? இயேசுவே என்னுடைய ரட்சகர், என் பாவங்களுக்குரிய தண்டனையை அவர் செலுத்தி விட்டார், இதை நீ நம்புறியா? அதான் ஆண்டவர் சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பாவம் செய்தவன் மட்டுமல்ல, பாவம், அந்த வார்த்தை எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அந்த வார்த்தை வாசிங்க. பாவம் பாவம் செய்கிற எவனும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பாவம் செய்தவன் என்று மாத்திரம் இல்லை, நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறாயே அதுக்குமே குமாரன் விடுதலை ஆக்கினால்தான் நீ மெய்யாகவே விடுதலாகும். செய்த பாவத்திற்கு இயேசு மரித்தார். அவருடைய பரிசுத்தமான பாவமில்லாத குற்றமில்லாத ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அது விலையேற பெற்றது. இந்த உலகத்திலே யாருமே அந்த ரத்தத்தை சிந்த முடியாது. அது ஒருத்தர் தான் சிந்த முடியும். இயேசு ஒருத்தருடைய ரத்தம் தான் குற்றமில்லாத ரத்தம். உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும், ஏன்னா வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார். அப்ப ஒரே ஒருத்தர் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே பாவம் செய்யாத வாழ்ந்தவர், குற்றமில்லாத ரத்தம் அவருடையது மாத்திரம்தான். அந்த ரத்தம் சிந்தப்பட்டது. அது எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதனாலதான் இந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது? என்னது? விலையேற பெற்றது. அவ்வளவு விலை மதிப்புள்ளது. யாரும் இயேசு கிறிஸ்துவ விலை கொடுத்து வாங்கவே முடியாது. அவர் ஒருத்தருடைய ரத்தம் மாத்திரம்தான் நமக்கு மன்னிப்பு தர முடியும். ஏன்னா அதுதான் குற்றமில்லாத ரத்தம். சரி, அதுக்கடுத்து என்ன எழுதியிருக்கு? இலவசமாய் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு. விசுவாசம்னா என்னன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவன், அவர் என்னை படைத்தவர், அவர் எனக்காக மனிதனாக வந்து மரித்ததுனாலதான் நமக்கு பாவ மன்னிப்பு. ஒரு தேவதூதன் மரித்தால் அல்லது இன்னொரு மனிதன் மரித்தால் என் பாவத்தை மன்னிக்க முடியாது. ஏன்னா அவரே பாவி. அது மட்டும் கிடையாது, என்னை படைத்தவர்னா எனக்கு தகப்பன். அவருக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டது. அவருடைய நாமம் என்ன? நித்திய பிதா. நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். ஏசாயால வாசிக்கிறோம். அவருடைய நாமம் அவர் நித்திய பிதா.
எனவே பிதாவாகிய தேவனோடு கூட இருந்த அவருடைய ஆவியாகிய குமாரனானவர் நமக்காக பலியானதுனால அந்த ரட்சிப்பு அது இலவசமாய் வருகிறது. சரி, அதுக்கடுத்து விலையேற பெற்றது ஏன்னு சொன்னாக்க விசுவாசத்தின் மூலமா ரட்சிக்கப்படுறோம்னு சொல்றோமே, என்ன அர்த்தம் அது? விசுவாசம் என்னத்தை கொண்டு வருது? தேவன் பேர்ல வைக்கக்கூடிய விசுவாசம் அப்படின்னு என்ன அர்த்தம்னாக்கும், அக்செப்டிங் the Lord. தேவன் இலவசமா தர்றாரு. அதை ஒரு மனிதன் வந்து, ஆண்டவரே நீர் என் பாவங்களுக்காக மரித்தீர், என் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறீர், நான் அதை விசுவாசிக்கிறேன், நம்புறேன், என்னை உங்களுடைய சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொன்னா அதான் ஃபெய்த். அப்ப விசுவாசத்தின் பலன் எங்க கொண்டு வருதுன்னா, நீ விசுவாசித்த உடனே ஆண்டவர் என்ன செய்றார்? உன் பாவத்தை மன்னிக்கிறார். நீங்க எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ள மாட்டேன். அப்ப இவ்வளவு பெரியதான ரட்சிப்பை குறித்து நீ அக்கறை இல்லாம இருந்தா, இலவசமா தேவன் உனக்கு பாவ மன்னிப்பு தர்றேங்கிறாரு, அவரை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புன்னு சொல்றாரு. ஆனா நீ மாட்டேன்னு சொன்னா, ஒளியானது உலகத்துல வந்திருந்தும், யோவான் மூணாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், மனிதர்கள் இருளை விரும்புகிறபடியினால ஒளியின் இடத்துல வருவதில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கள் இன்னும் பாவம் செய்ய விரும்புகிறார்கள். இப்ப ரட்சிப்புல என்ன காரியம்? ஆண்டவரே என்னை ரட்சிங்க ரட்சிங்கிறோம். ரெண்டு பகுதி இருக்குங்க. ஒண்ணு, அவர் இலவசமா தர்றாரு, எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். வேதத்தில் எழுதியிருக்கு, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படும். அப்ப நீ ஏன் இன்னும் வந்து ரட்சிங்க ஆண்டவரே ரட்சிங்கிறான்னு கத்திக்கிட்டு இருக்க? ரெண்டாவது பகுதி இருக்குல்ல, பாவமே செய்யாம வாழ்றது, அதுக்கு தான் நம்ம கதறணும் ஆண்டவர் நோக்கி. முதல் பகுதிக்கு நீ விசுவாசிக்கணும், அவ்வளவுதான். உனக்குள்ள விலைக்கிரயத்தை அவர் செலுத்தி விட்டார். நீ அவரை உன் சொந்த ரட்சகர் என்பதை நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே நான் ஒரு பாவி, அட்மிட், ஏபிசிம்பாங்க, அட்மிட், பிலீவ், கன்ஃபஸ். முதல்ல நீ உன் பாவின்னு ஒத்துக்கல். ரெண்டாவதாக உன் பாவத்துக்கு பரிகாரியான கர்த்தர் இயேசு என்பதை ஒத்துக்கல், அவரிடத்தில் வா. மூன்றாவது, அவரை விசுவாசி. அவர் உன் பாவங்களுக்காக மரித்தார் என்பதை விசுவாசி. அது போக உன்னை மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காக்க முடியும் என்பதையும் விசுவாசி. பாவம் செய்து கொண்டிருக்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான், அதனாலதான் அவன் பாவம் செய்யறான். அடிமை தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது, பாவம் அவனை அடிமையாக்கி விட்டது. கோவப்படுகிறவனோ, விபச்சாரக்காரனோ, திருடனோ, அல்லது குடிகாரனோ, வேற ஏதோ இருக்கட்டும், தன்னுடைய சரீரத்தை கெடுத்துக் கொள்கிறவனோ அதுக்கு அடிமையாகி விடுகிறான். அந்த பழக்கத்திலிருந்து அவனால் விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்கிற எவனும், இப்பொழுது நீ பாவம் செய்து கொண்டு இருக்கிறவனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ பாவத்துக்கு அடிமையா இருக்கிறனாலதான் நீ பாவம் செய்து கொண்டு இருக்கிறாய், உன்னை விடுதலையாக்க குமாரனாலதான் முடியும், இயேசுவாலதான் முடியும். இதை நீ விசுவாசிக்கிறாயா? That is living faith. இந்த விசுவாசம் என்ன செய்யுது? அதனுடைய பலன் என்ன? ஆத்தும ரட்சிப்பு. இந்த விசுவாசம் எப்படி நமக்குள்ள கிரியை செய்யுதுன்னா, அந்த இயேசு ஆண்டவரை விசுவாசித்து, ஆண்டவரே என்னால முடியல, என் பாவத்தை மன்னிச்சிட்டீங்க, ஓகே, அப்ப இப்பொழுது நான் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கேனே, ரட்சிக்கப்பட்ட பின்னாடி ஞானஸ்நானம் எடுத்த பின்னாடி இன்னும் நான் கோவப்படுறேன், இன்னும் அநேக நேரத்துல தவறி விழுந்துடுறேன், நான் என்ன செய்ய ஆண்டவரே என்னால முடியலையேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, குமாரன் விடுதலை ஆக்கினாலதான்ப்பா நீ மெய்யாக விடுதலை ஆக முடியும். ஆனா விடுதலை ஆக்குவார். நற்செய்தியினுடைய முழு செய்தி என்னன்னா, பாதி சுவிசேஷம், ஃபுல் காஸ்பல், ஆஃப் காஸ்பல். ஃபுல் காஸ்பல்னா என்னன்னா, அவர் ரட்சித்தார், ரட்சிப்பார், ரட்சிக்கிறார், ரட்சித்தார், ரட்சிக்கிறார், ரட்சிப்பார். முதல் பகுதிக்கும் கடைசி பகுதிக்கும் நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, அதை ஆண்டவரே செய்யறது. விசுவாசம் ஒண்ணுதான். அடுத்து மனம் திரும்புதல். இந்த விசுவாசம் என்ன ஆகுதுனாக்கா, நமக்குள்ள தேவனை பற்றிய விசுவாசம் வந்த உடனே அது நமக்குள்ள மனம் திரும்புவதற்கு நேராக நடத்து. ஏன் தெரியுமா? The faith produces godly sorrow. ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஏழு பத்து. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. பாருங்க, நம்ம வந்து உண்மையிலே பாவம் செய்யாது வாழணும்னு நீ விரும்பிட்டியா? இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சாங்கன்னா, என்னால் இப்படி முடியுமா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. நான் இன்னைக்கு ஒத்துக்கிட்டேன்னா நாளைக்கு போய் பாவம் செஞ்சுட்டா நீ நாளைக்கு பாவம் செய்யலாம்ப்பா, விழுகலாம். ஆனா உண்மை என்னன்னா உன்னால முடியாது. இப்ப எப்படி உன் பாவத்தை மன்னிப்பு பெறுவதற்கு வந்து உன்னால முடியாதோ, அது தேவன் தான் கொடுக்கணுமோ, அதே மாதிரிதான் நீ அடிமைப்படுத்தி உன்னை அடிமைப்படுத்தி இருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறது உன்னால முடியாது, தேவனால தான் முடியும். அப்ப நான் என்ன செய்யணும்? நீ விசுவாசிக்கணும், ஆண்டவர்கிட்ட வரணும். மனம் திரும்புதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நீ மனம் திரும்பினா உனக்கு தேவத்தின் தேவன் பாவத்தை மன்னிப்பார். If you confess your sin, அதுதான் admit your sins, admit Jesus can save you. இயேசு உன்னை ரட்சிப்பார் நம்பு. ரெண்டாவது பிலீவ், அவரே உன் ரட்சகர், அவரை விட்டு வேற வழியே கிடையாது. ஆண்டவர் சொன்னார் யோவான் பதினாலு ஆறுல, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். வேற வழியே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா நதியும் கடல்ல தானே கலக்குது. நதி எல்லா நதியும் கடல்ல தான் கலக்கும். ஆனா எல்லா வழியும் என்ன செய்யாது, மதுரைக்கு கொண்டு போகாது. எல்லா ரோடு மதுரைக்கு போகுமா? போகாது. அதே மாதிரிதான் ஒரே வழிதான், அது நித்திய வழி, நித்திய ஜீவ வழி. இயேசு ஒருத்தர் மாத்திரம்தான், வேற வழியே கிடையாது. வானத்தின் கீழே பூமியின் மேலே ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு என்னும் நாமமே அல்லாமல் வேறே நாமம் கட்டளையிடப்படவே இல்லை. அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், நாலு பன்னிரெண்டுன்னு நினைக்கிறேன். வேற நாமம் கட்டளையிடப்படவே இல்லை. அப்ப இவ்வளவு பெரியதான ரட்சிப்பு, அதை நீ அசட்டை பண்ணுகிறாயே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவரை அசட்டை பண்ணினார். தச்சன் மகன் தானே, நாசரேத்தூரான். ஊரை வச்சு அவரை அசட்டை பண்ணாங்க. அவருடைய குடும்பத்தை வச்சு, அவருடைய கோத்திரத்தை வச்சு மாம்சத்தின்படி அவரை அசட்டை பண்ணினார்கள். இன்றைக்கும் அசட்டை பண்ணுகிறார்கள். அதுதான் ஒரு பரிதவிப்பு. அன்றைக்கு he was rejected.
சொந்த ஜனங்கள். அவர் தனக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒண்ணுல பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, இப்பொழுது நாம் எல்லாரும் சபையில உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா நான் இன்னும் ரட்சிக்கப்படலைங்கிற, ஏன்? நீ இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் உன்னை ஏற்கனவே ஏற்றுக்கொள்ள ரெடியா தான் இருக்கிறார். அந்த ஆணி பாய்ந்த கரம் இப்படிதான் இருக்கு. வா, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதே இல்லை. அப்ப ஏன் நீங்க என்ன ரட்சிக்கப்படாம இருக்கிறீங்க? நீங்க இயேசுவினிடத்துல வர மனதில்லை. அன்றைக்கு அந்த இயேசுவை அசட்டை பண்ணினார்கள். இன்றைக்கும் நாம் அசட்டை பண்ணி கொண்டே இருக்கிறோம். நாளைக்கு பண்ணுவோம், ரிட்டையர் ஆன பின்னாடி பண்ணுவோம், அல்லது உலகத்துல எல்லா இன்பங்களையும் அனுபவிச்சுட்டு நான் வந்து அப்புறம் போய் நான் இயேசுவை தேடுறேன், இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. உன் பாவத்தின் அளவை நிறைவாக்கு. ஆனால் ரட்சிக்கப்படுவா என்பது உன் கையில் இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு பிரசங்கியார் பிரசங்கித்துக் கொண்டு இருந்தாராம், பில்லி கிரஹாம். ஆவியானவர் அவரை ஏவி கடுமையாக பிரசங்கித்தாரா, இன்றைக்கு இப்பொழுதே இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு. அங்கே ஒரு பாப் இசை பாடகி ஒருத்தர் வந்திருந்தாரா, ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். அவங்க அங்கே உட்கார்ந்து பில்லி கிரஹாமுடைய செய்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க இரவு நேரம். அவர் திரும்ப திரும்ப சொன்னாராம், இன்று இன்றைக்கு தான் ரட்சணிய நாள், இன்றைய ரட்சணிய நாள், இப்பொழுதே இயேசுவை ஏற்றுக்கொள் அப்படின்னு. அவங்க சொன்னாங்களாம், இன்னைக்கு வந்து பெரிய ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அது நிறைய பாய்ஸ்ல வருவாங்க, நான் அங்கே போய் இன்னைக்கு வந்து பாடி முடிச்சுட்டு நாளைக்கு நான் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் திரும்ப திரும்ப சொன்னார், ரெண்டு தடவை மூணு தடவை. கடைசியில் அவங்களுக்கு டென்ஷன் ஆகி, அவருக்கு நேரம் தான் ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. எந்திரிச்சு போயிட்டாங்களாம் வெளியில. எந்திரிச்சு போகும்போது அவங்க கார்ல வேகமா போயிருக்காங்க வெளியில. அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறி ஒரு ஆக்சிடென்ட், ஸ்பாட்ல அவுட். இந்த டைரி எடுத்து பார்த்தாங்களாம், அதுல எழுதி வச்சிருந்தாங்களாம், இன்றைக்கல்ல நாளைக்கு நான் என்ன செய்வேன், இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன். இன்றைக்கு எனக்கு நிகழ்ச்சி முக்கியம். இப்ப நான் இயேசு ஏற்றுக்கொண்டா அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள முடியாது. ஏன்னா அது உலகத்தை ஜனங்களுடைய இச்சைக்கு தீனி போடக்கூடிய விஷயம். அதனால இன்னைக்கு மட்டும் நான் பாவம் செஞ்சுட்டு நாளைக்கு என்ன பண்றேன், கீழ்ப்படிஞ்சிறேன்னு சொன்னாங்க. நாளை உனக்கு வரும் என்பது நீ அறியாயே. மனிதா, உன் ரட்சிப்பை எவ்வளவு அசட்டை பண்ணுகிறாய். இலவசமா தர்ற காரியம். விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேக பேர் இலவசமா வாசல்ல வச்சு என்ன செய்யறாங்க, அந்த கல்யாண வஸ்திரத்தை கொடுக்குறாங்க, நீதியின் வஸ்திரத்தை. அதை அவன் வாங்கிக் கொள்ள விருப்பம் இல்லை, அசட்டை பண்ணினான். விருந்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். அந்த ராஜா வர்றாரு, எப்படி இங்க வந்த நண்பா, வாசல்ல இலவசமா கொடுக்கிற வஸ்திரத்தை நீ ஏன் வாங்கிக்கிடல? எல்லாரும் நீதியின் வஸ்திரத்தை தரிச்சிருக்காங்க, நீ மட்டும் உன் சொந்த வஸ்திரத்தை உடுத்திட்டு வந்திருக்கியே, உன் சுய நீதியில இங்க வர முடியாது, எப்படி வந்தான்னு கேட்டார். அவன் பதில் சொல்ல முடியலையே, என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அல்லது நான் ஏறி குதிச்சு வந்தேன்னு சொல்ல முடியுமா? இல்ல. அதே வழியா தான் நீ வந்திருக்கிற, வாசல்ல இலவசமா கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கொள்ள உனக்கு மனதில்லை. காரணம் என்ன? ப்ரௌட் அல்லது நெக்லிஜென்ஸ், ரிஜெக்ஷன். அதை ரிஜெக்ட் பண்ற, இது என்ன பெரிய இது, ஏன் இது நல்லா தான் இருக்கு அப்படிதான் இன்னைக்கு அநேகம் பேர் வந்து இயேசுவை தள்ளி விடுகிறார். அவர்கள் தங்களுக்கு கேடு உண்டாகும்படிக்கு இலவசமாய் தந்த தேவ மன்னிப்பை, ரட்சிப்பை தள்ளி விட்டார். இலவசமாய் வந்ததுனால அது சீப்புன்னு நினைக்கிறியோ? It is free, it is not cheap. அது இலவசம்தான், ஆனால் அது என்ன கிடையாது, மலிவானது கிடையாது, மலிவானது கிடையாது. அது விலையேற பெற்றது. அதான் இங்க எழுதியிருக்கு. இவ்வளவு பெரியதான ரட்சிப்பு, இவ்வளவு விலையேற பெற்ற ரட்சிப்பை பாருங்க. ரெண்டாவது காரணம் இது, அதான் முதல்ல சொன்னேன், இது வந்து இலவசமா வர்றது, இரக்கத்தினால வர்றது, எந்த விலைக்கரையும் செலுத்தாம வர்றது, விசுவாசத்தினால வர்றது. விசுவாசம் நமக்குள்ள வந்து தேவனுக்கேற்ற ஒரு துக்கத்தை உண்டு பண்ணுகிறது. ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேனேன்னு. அந்த துக்கம் என்ன செய்யுது? பின்பு வருத்தப்படாதபடிக்கு ரட்சிப்புக்குள்ள நடத்துகிறது. அதுதான் விசுவாசத்தினால ரட்சிப்புனா. விசுவாசம், faith produces godly sorrow, godly sorrow produces character change. நமக்குள்ள ஒரு நடத்தையே மாற்றி விடுகிறது. முன்பு நான் திட்டமிட்டு விரும்பி பாவம் செய்தவன் இப்பொழுதும் ஒருவேளை விழுகலாம் விரும்பாம. அதுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்? அப்பவும் கோவப்பட்டீங்க, இப்பவும் கோவப்ப, அப்ப நான் விரும்பி கோவப்பட்டேன், இப்ப நான் விரும்பாம கோவப்பட்டேன். அப்பவும் ஆண்டவர் தான் எனக்கு மன்னிச்சார், இப்பவும் மன்னிக்கிறார். அப்பொழுது மன்னித்ததோட முடிந்தது முதல் பகுதி. இப்பொழுது மன்னிப்பதோடு மட்டுமல்ல, அவர் நம்மை மறுபடியும் விழாதபடி காக்கவும் வல்லவரா இருக்கிறார். அதற்கான ஆண்டவரை நோக்கி தான் கூப்பிடணும். மனம் திரும்புதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை, விசுவாசத்தோடு கூட மனம் திரும்பணும். பாருங்க, நம்ம வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல ஜெயிலர் குறித்து வாசிக்கிறோம். அதற்கு அவர்கள், கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றார். நீ விசுவாசி கர்த்தராகிய இயேசுவை, அவர்தான் தேவன், அவர்தான் ரட்சகர், இதை நீ நம்பு, உன் பாவத்துக்கு மன்னிப்பு தரக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான் இருக்கிறது, நீ நம்புன்னு சொன்னார். அவன் நம்பினா ரட்சிக்கப்பட்டான். பேதுருக்கிட்ட கேட்டாங்க, ஏன் இந்த வார்த்தை இருக்கு தெரியுமா? அதுக்கு முந்தின வார்த்தையில என்ன எழுதியிருக்கு? முப்பதாம் வசனம், அவர்கள் வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? Sir, what must I do to be saved? நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்? நீ ஒண்ணும் செய்ய வேண்டாப்பா, இயேசுவை உன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள். அவர் உன் பாவங்களுக்காக மரித்தார், அவர் தான் உன் பாவத்தை மன்னிக்க முடியும். அதை நீ விசுவாசி. விசுவாசித்தான் உடனே இம்மீடியட்லி இங்க இருக்கிறவங்களுக்குள்ள வந்து நீங்க ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்? ஓ, நீங்க போய் ஒரு நூறு இடத்துக்கு பாத யாத்திரை போய் அப்புறம் விரதம் இருந்து அப்புறம் காணிக்கை கொடுத்து, can you do it?
கிரியையினால நீ சம்பாதிக்கவே முடியாது. நீ உன் காலம் பூரா வாழ்க்கை பூரா தான தர்மம் பண்ணு, நீ பாத யாத்திரை போ, நல்ல செயல்களை செய்ய முடியாது. அப்பனா என்ன, சொடக்கு போற நேரத்துல நீ ரட்சிக்கப்பட முடியும் என்ன? இயேசுவே பாருங்க, அவன் பாருங்க ராத்திரி வேலையில அப்பவே அப்பவே ரட்சிக்கப்பட்டாங்க. எப்படி? இயேசுவே என் பாவங்களை எனக்கு மன்னியும், அவ்வளவுதான். இயேசுவே என் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்றேன். கந்தைய மந்திரி அப்படி போயிட்டு இருக்கிறாரு, ரதத்துல வாசிச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை பத்தி, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை பத்தி அப்படி வாசிச்சுட்டு போகும்போது அவர் சொல்றாங்க, அவர் கேட்கிறாரு, நீ யாரை குறித்து எழுதுறாரு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஒருத்தர் சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்? நான் சொல்றேன், ஏறி வா மேல. பிலிப்பு ரதத்துல ஏறி உட்கார்ந்தார். சுவிசேஷன் சொல்றார், இந்த தண்ணி இருக்குதே, நான் ஞானஸ்நானம் பெறதுக்கு என்ன தடை? நீ விசுவாசித்தால் உனக்கு தடை ஒண்ணும் இல்லை. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தரா இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமார் என்று நான் விசுவாசிக்கிறேன், அவரே என் ரட்சகர் என்று நான் விசுவாசிக்கிறேன், வேற என்ன தடை? இறங்க தண்ணிக்கல வா, உடனே ஞானஸ்நானம் கொடுத்தான். ஆனா இங்க வருஷ கணக்கா சர்ச்சுக்கு வர்றோம், ஆனா இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளவோ அல்லது அவருடைய தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கவோ இல்லை என்று சொன்னால் யார் தடை? நீங்க என்ன விரதம் இருந்து மனம் திரும்பணுமா? இப்பவே இயேசுவே என் உள்ளத்துல வாங்கன்னா ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்கிறார்.